ஹே நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு ஹாப்பியான நியூஸு. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சகத்துக்கு ஒரு ப்ரொபோசல் போயிருக்கு. வரப்போகிற பட்ஜெட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஃபேவராக ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. அதெல்லாம் என்னன்ட்டு பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜூலை இருபத்தி மூணில் பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நியூ பென்ஷன் ஸ்கீமில் சில மாற்றங்கள் வரும் சொல்கிறாங்க. ஸோ இது விஷயமா அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலு மார்ச் மாதமே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி நாலு ஏப்ரலுக்கு அப்புறமா நியூ பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இதில் வந்து அந்தளவுக்கு பெனிஃபிட் இல்லைன்னு அரசு ஊழியர்கள்லாம் பல வருஷமாக வந்து கோரிக்கையை விடுத்து வராங்க, போராட்டம் நடத்தி வராங்க. ஆனாலும் மத்திய அரசு பல முறை சொல்லிட்டாங்க, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பே இல்லை, பேச்சுக்கே இடமில்லை சொல்லிட்டாங்க. இப்போ இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்த போகிறாங்க. அதுதான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கடைசியாக வாங்கின சேலரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஓய்வூதியமாக உத்தரவாதமாக அளிப்பது விஷயமா பரிசீலனை செஞ்சிட்ருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ரிட்டையர்மெண்ட் ஆகிற டைமில் கடைசி மாத சம்பளம் ஐம்பதாயிரம் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பென்ஷனாக கிடைக்கும் வகையில் மாற்ற போகிறாங்க. இது விஷயமா ஏற்கனவே ஒரு குழு அமைத்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இதே ப்ரொபோசல் தான் வழங்கியிருக்காங்க. இது விஷயமா வரப்போகிற பட்ஜெட்டில் அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்கா. அடுத்த மேட்ரு இந்த eighth pay commission eighth pay commission வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் இருக்கும்னு சொல்கிறாங்க. Once eighth pay commission form பண்ணியாச்சுன்னா basic salary, other allowance, pension, இதர சலுகைகள் இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்க போகிறாங்க. மேலும் வந்து இந்த கோவிட் டைமில் எயிட்டீன் மந்த்தாக கொடுக்காம விட்ட இந்த டிஎன்எஸ் அலவன்ஸு, டிஎன்எஸ் ரிலீஃப் விஷயமா அந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த விஷயம் பென்ஷனருக்கான சூப்பரான அப்டேட்டு. இந்த பட்ஜெட்டில் பென்ஷனருக்கு வரி சலுகை விஷயமா அறிவிப்பு வெளியாக அதிக வாய்ப்பு இருக்கா. என்பிஎஸ் ஸ்கீமுக்காகட்டும் மியூச்சுவல் ஃபண்டுகளால் தொடங்கப்பட்ட பென்ஷன் சார்ந்த திட்டங்களுக்கான வரி சலுகையை வந்து செக்ஷன் எயிட்டி சிசிடி இது கீழே கொண்டு வர வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா பென்ஷனர்களுக்கான வரி சலுகை இன்னும் அதிகரிக்கும். இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து பட்ஜெட்டில் அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.